ஃபோஸ்டர்ஸ் ஹெட்கியர்ஸ் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டிக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். மேட்டூர் அருகே முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின் முன்னாள் மாணவர்கள் சந்தித்து தங்களது நினைவுகளை வெளிப்படுத்தி அன்பை பரிமாறிக்கொண்டது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே கருமலைக்கூடலில் உள்ள ஜவஹர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பயின்ற நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது பள்ளி நுழைவாயில் முன் இருந்த பெட்டிக்கடை ஜவ்வு மிட்டாய், குச்சி மிட்டாய், பென்சில் மிட்டாய் போன்ற தின்பண்டங்கள் அவர்களை வரவேற்று ருசிக்க வைத்தது.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். ஸ்லேட்டு குச்சி கடன் வாங்கலாம், ஸ்லேட்டில் பேரெழுதி பார்க்கலாம். கொட்டு வச்ச வாத்தியாரை.